sweet எடுத்துட்டு வா.
ஸ்வீட்டா? என்னமா இது இவ்ளோ சூப்பரா இருக்கு?
அது ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. இதுல என்ன மிக்ஸ் பண்ணி எப்படி செஞ்சிருக்கோம் அப்படின்னு யாராவது கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அவங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்.
இது நம்ம ஊர் அதர்சம் மாதிரியே இருக்கு, ஆனா அதர்சம் இல்ல.
பருப்பு ஊற போட்டு நாட்டு சர்க்கரையை நல்லா மிக்ஸ் பண்ணி அரிசி மாவையும் பாசி பருப்பையும் கலந்து அதோட பச்சரிசியும் கலந்து வறுத்து செய்யற ஒரு டிஷ். இதுக்கு பேரு குமாயூன்னு சொல்லுவாங்க.
அடிச்சான் பாரு என் பையன், அதே தான்டா. சூப்பர் ராமவனே, சூப்பர்.
டேய்,
கிஃப்ட் அவனுக்கு தான்.
கரெக்டா சொல்லிட்டான் பாருங்க.
என்னதான் சக்கரை வெல்லம்லாம் சேர்த்து பாயசம் செஞ்சாலும் இந்த sweet சேர்த்து செய்யும் போது தான் அந்த பாயசத்தோட டேஸ்ட்டே வேற மாதிரி இருக்கும். ஒரு சூப்பரான பனங்கருப்பட்டி பாயசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேன்ல ஒரு கப் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாதி ரோஸ்ட் ஆனதும் இது கூட ஹாஃப் கப் அளவு ஜவ்வரிசி சேர்த்து அதையும் ரோஸ்ட் பண்ணிட்டு ஒரு 4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அப்படி மிக்ஸ் பண்ணிட்டு வச்சிருங்க. நல்லா வேகட்டும். நான் இன்னைக்கு குலாஸோட பாம் ஜாகரி பவுடர் தான் சேர்க்க போறேன். ரொம்பவே கிளீனா இருக்கும். நீங்க ஃபில்டர் பண்ணவே தேவையில்ல, டேரக்டாவே ஆட் பண்ணிக்கலாம். கூப்பன் கோட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ இதுல இருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கருப்பட்டி காய்ச்சி எடுத்துக்கலாம். பருப்பு வந்ததும் அது கூட கருப்பட்டி சேர்த்துட்டு 2 ஏலக்காவும் தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ குட்டி பேன்ல கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு பாயசத்தை கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா திக்கான தேங்காய் பால் 2 கப் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பசும்பால் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா திரிஞ்சு போயிடும். இப்போ எல்லாமே ரெடி ஆனது சுட சுட சர்வ் பண்ணுங்க. ஒரு செம்மையான டேஸ்ட்ல பனங்கருப்பட்டி பாயாசம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.